இது ரெண்டு விதமாக இந்த படத்தை பார்க்கணும். படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது. இந்த பக்கம் நான் ஒரு ஜாதியை உயர்த்தி படம் எடுக்கிறேன், நான் ஒரு ஜாதியை தாழ்த்தி படம் எடுக்கிறேன். அந்த படத்தை பற்றி நம்ம பேசினோம்னா அந்த டைரக்டரை பற்றி ஏன் பேசுறேன்றாங்க. இந்த படத்தில் அது எதுவுமே இருக்காது.
ம்.
ரீ ரெக்கார்டிங் கிடையாது, சாங் கிடையாது, டப்பிங் கிடையாது.
S three Studios நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க கெஸ்ட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜேர்னலிஸ்ட் zubair சார் இணைஞ்சிருக்காரு. இவர் கூட நிறைய விஷயங்கள் நம்ம பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
ஸோ சார், ஆக்சுவலி நம்ம இன்டர்வியூல மற்ற கொஷின்ஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ பயங்கர ட்ரெண்டிங்காக, அதாவது எல்லாரையுமே ஒரு பக்கம் இழுக்கிற மாதிரியான இருக்க கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா vaazhai படம் தான். பார்க்குறவங்க எல்லாரும் வந்து அழுறாங்க. இன்ஃபேக்ட் பாலா சார்லாம் வந்து கட்டி பிடிச்சி அழுதுதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஹைப் இருக்கே, ஸோ அந்த படம் எப்படி இருக்குது?
இல்லை, vaazhai வந்து mari selvaraj அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு ஒரு இன்ஸ்டண்ட்டை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம். ம் ம்.
இந்த மாதிரியான படங்கள், இந்த மாதிரி வாழ்வியல் சார்ந்த படங்கள், யதார்த்தமான படங்கள் தமிழ் சினிமாவுக்கு வர்றது ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
ஆமா.
மற்றபடி படத்தை பற்றி சொல்லணும்னா நிறையா இப்போ நைன்டி நைன் பர்சன்ட் அந்த படத்துக்கு வந்து பாசிட்டிவாக தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
ஆமா.
யாரும் நெகட்டிவாக எதுவும் பேசலை.
ஆமா.
ஆனால் படம் பார்த்தோம். படம் பார்க்குறப்ப ஒரு புதிய முயற்சி, ஒரு வாழ்வியல் எல்லா லைஃப்லேயுமே வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் இருக்கும்.
ம்.
அது சொ உறவினர்களுடைய மரணமாக இருக்கலாம், இல்லை நம்ம பார்த்த ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை நம்ம வாழ்க்கையில் நடந்த நம்ம நமக்கு நெருக்கமானவர்களுடைய மறைவாக இருக்கலாம்.
ம் ம். ம். ம்.
ஒரு அந்த இளம் பருவத்தில் அது வந்து வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் அந்த இன்சிடென்ட் அப்படியே மனசுலேயே இருக்கும்.
கண்டிப்பா.
அதை தான் இவர் வந்து படமாக பண்ணியிருக்காரு. அவர் வாழ்க்கையில் அவர் பார்த்த, அவரை சுற்றி இருந்தக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் படமாக பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஒரு கதைன்னு பார்த்தா அவருக்கு பெருசாக கதை கிடையாது, ஒரு வாழ்வியல் சம்மந்தப்பட்ட விஷயம்தான். ஒரு வாழைத்தோட்டம், அதை சுற்றியே இருக்கக்கூடிய மக்கள், அதை மட்டுமே வாழ் வாழ்வியலாக கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கையை பற்றி ஒரு கதை.
ம் ம் ம். ம். ம்.
அதில் ரெண்டு பசங்க, அந்த பசங்களை சுற்றி தான் கதை போகுது.
ஓகே.
ஒரு அம்மா, அவங்க ஒரு பொண்ணு, அவங்க அப்பா கிடையாது.
ம்.
இந்த மூணு பேருடைய வருமானம் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்றுது. இந்த பையன் ஸ்கூலுக்கு போவான், சனி ஞாயிறில் வந்து அந்த வாழைத்தோட்டத்தில் வாழைத்தார்கள் அறுக்கிறதுக்கு போவான்.
ம்ஹ்ம்.
ஆனால் அந்த பையனுக்கு முழுவதும் படிக்கணும் அந்த மாதிரியான ஆசை இருக்கும். அவங்க அக்காவும் போகும் வாழைத்தோட்டம். இது இடையில வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கிளைமேக்ஸில் ஒரு சொல்லியிருப்பாங்க, ஒரு முக்கியமான ஒரு மேட்ரு.
Okay okay.
படத்தை பார்த்தா ஓவராலாக பார்க்குறப்ப இது ஒரு புது முயற்சி.
ம்.
அவருடைய வலியை, வேதனையை, அவர் வாழ் வாழ்க்கையில் பார்த்த விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கிறாரு.
ம்.
ஆனால் அந்த எமோஷனல் இருக்கா அப்படின்னா இது ரெண்டு விதமாக இந்த படத்தை பார்க்கணும்.
ம்.
அந்த வாழ்வியல் தெரிஞ்சவங்க, அந்த வாழ்வியல் பற்றியே புரிந்தவர்கள், இன்றைக்கி இருக்க டூ கே கிட்ஸ் நிறைய பேர் கிராமத்தை பார்த்துருக்க மாட்டாங்க.
டெஃபினட்டா இல்ல.
ஏன்னா அவங்களுக்குலாம் இதுக்கு எப்படி கனெக்ட் ஆக போகுதுன்னு தெரியல.
ஆமா. ம்.
இந்த ரெண்டு ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து இந்த படத்தை அவங்களுக்கு வந்து ரொம்ப டச் ஆயிரும். அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரீமில் வந்து அவங்களுக்கு இந்த படம் பெருசாக புரியாது.
ஓகே. ஓகே.
அந்த வாழ்வியல் புரியாது. அவங்க கிராமத்துக்கு போயிருக்க மாட்டாங்க, ரொம்ப லக்ஸுரியாக இருந்திருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த படம் வந்து பெருசாக கனெக்ட் ஆகாது.
ம், ம். ஓகே.
அப்போ ரெண்டு இது ஒரு தரப்பை மட்டுமே இதை வந்து, அதாவது கிராமம் சார்ந்த ஆட்கள், கிராமத்தை பார்த்த ஆட்கள், அந்த வாழ்வியலில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு அந்த படம் பெருசாக டச் ஆகும்.
ம்ஹ்ம்.
இப்போ இருக்கக்கூடிய அந்த டூ கே கிட்ஸ் அந்த மாதிரி ஆட்களுக்கு படம் வந்து பெருசாக கனெக்ட் ஆகாது.
ஓகே.
ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இந்த படம். ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து பெரிய லெவலில் கொண்டாடப்படுவாங்க, ஒரு எக்ஸ்ட்ரீம் அவங்களுக்கு பெருசாக க கனெக்ட் ஆகாது.
ஓகே. ஓகே.
ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் உள்ள ஒரு படம்.
ம்ஹ்ம்.
படத்தில் நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதை சொல்லவே கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க.
ஓகே. ஆமா.
ஒரு படம் நல்ல படம்னா எல்லா டெம்ப்ளேட்டையும் தூக்கி அப்படியே எல்லாரும் வச்சிடுறாங்க.
ஆமா.
அது அதுலேயும் சில குறைகள் இருக்குது.
ம்.
ஒரு டீச்சர், ஒரு எயித்து படிக்கிற பையன், அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ஒரு லவ்ன்ற மாதிரி ஒன் சைடு அந்த பையன் லவ் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு போர்ஷன் வச்சுருப்பாங்க படத்தில்.
ம். ம், ம்.
அதாவது ஒரு வாழ்வியல் சார்ந்த ஒரு வழி சார்ந்த ஒரு பிரச்சனையை சொல்லக்கூடிய படத்தில் மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்துக்கு முன்னாடி குருன்ற ஒரு ஸ்தானம் இருக்குது.
ம்.
அதை வந்து ஒரு ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணுற மாதிரி அந்த ஒரு ஒரு போர்ஷன், அது சும்மா just like that puppy love மாதிரி அந்த ஸ்கூல் டைமிங்கில் நடந்திருக்க விஷயத்தை டச் பண்ணிட்டு போயிருந்தா பரவாயில்ல, அதை ஒரு லென்த்தியாக பண்ணியிருக்காங்க.
ஓகே. ஓ! அது ஒரு சீக்வென்ஸாவே இருக்கு.
சீக்வன்ஸாவே அந்த பையன் அந்த டீச்சரை நினச்சி பாட்டு பாடுறது, அவங்க டீச்சர் பேரை வரைகிறது, அவங்க டீச்சர் கர்ச்சீஃப் எடுத்து வச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு சீக்வன்ஸ் அப்படின்ற மாதிரியே பண்ணியிருக்கிறாங்க.
ஆ.
அது தவிர்த்திருக்கலாம்.
ம்ஹ்ஹ்ம்.
இந்த மாதிரி ஒரு வேதனை வலியை சொல்லக்கூடிய ஒரு ஒரு படத்தில் இது தேவையில்லை, தவிர தவிர்த்திருக்கலாம்.
இது தேவையில்ல. ஓகே.
அப்புறம் அந்த திவ்யா துரைசாமி கலையரசன் அவங்களுடைய காதல், அதுக்கு எண்டில் தான் ரொம்ப முக்கியமான விஷயம் அவங்க நடந்தது.
ம். ம். ம்.
அது இன்னும் டீப்பாக டெப்த்தாக பண்ணியிருக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது அம்மா கேரக்டர்.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த தாயாக இருக்கட்டும் எந்த தகப்பனாக இருக்கட்டும் தன்னுடைய குழந்தையை வந்து முதலில் நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாது, நீ என்னதான் எக்ஸ்ட்ரீமான ஒரு வறுமையில் இருந்தாலும் அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட நமக்கு இல்லைங்கிற சூழ்நிலை தான் நான் நீ சாப்பிட்டு நான் பட்டினியாக இருக்கேன் அப்படின்னு தான் எந்த தாயும் தகப்பனும் தமிழ்நாட்டிலுடைய கல்ச்சர்.
டெஃபினட்டா. அப்படிதான். ம். ஆமா, ஆமா.
ஆனால் இந்த படத்தோட அம்மாவுடைய கேரக்டர் என்ன காமிச்சிருப்பாங்கன்னா, கடன் வாங்கியிருக்கேன், அந்த கடன் அடைக்கணும், அதனால சனி ஞாயிறு எங்களோட வந்து நீ வந்து வாழைத்தார் வெட்டவா, இல்லாட்டி லீவ் போட்டு வா, அந்த பையன் நான் வரமாட்டேன், எனக்கு கால் வலிக்குது, ஸ்கூலுக்கு போகணும், ஸ்கூல் ஆனுவல் நீ வம்பு, அவங்க அம்மா வந்து அடம் பிடிச்சி அவனை கூப்பிட்டு போவாங்க.
ம். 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 ஓகே.
இந்த காட்சியெல்லாம் வலிய திணிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. எந்த தாயும் வந்து எவ்வளோ கொடுமையான தாயாக இருந்தாலுமே அதை அந்த அவங்க அதுக்கு நியாயப்படுத்துகிற மாதிரியான ஒரு டைலாக் வச்சுருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அதாவது வந்து பின்னாடி நான் இல்லைன்னா இவன் கஷ்டப்படக்கூடாது, அப்போ தான் இந்த வரு இந்த உழைப்பை பற்றி அவன் தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் அவனை நான் இவ்வளோ பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் வச்சுருப்பாங்க.
ம். ம். ஓகே.
நான் பட்ட கஷ்டத்தை படவே கூடாதுன்னு நினைக்கிறது தான் பெரும்பாலான தாய்மார்களுடைய பெற்றோர்களுடைய கோரிக்கை.
ம்.
அப்போ நீ படித்து ஆளாயிரு, நான் என்னுடைய கஷ்டம் என்னோட போயிடட்டும்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க.
ம்.
இப்போ அந்த காட்சிகள்லாம் வழியை திணிச்ச மாதிரி இருக்குது, வழியை திணிச்ச மாதிரி இருக்குது.
ஓகே.
சில அந்த மாதிரியான சில விஷயங்கள் மேலோட்டமாக சொல்லி போயிருக்காங்க. எண்டில் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு இன்சிடென்ட் வச்சுருக்கிறாங்க, அதை வந்து இன்னும் அழுத்தமாக போயிருக்கும்.
ம்.
இந்த மாதிரியான இந்த இந்த டீச்சர் அந்த பையனுடைய போர்ஷன், கலையரசன் அந்த திவ்யா துரைசாமியுடைய போர்ஷன், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தவிர்த்துருக்கலாம். அந்த சின்ன வயசு பசங்களுடைய சேட்டைகள் நிறையா இருக்குது.
ம்ஹ்ஹ்ம்.
பட் இது இந்த போர்ஷனை காமிச்சிருக்காங்க.
ஓகே.
மேபி அந்த மாதிரியான அந்த பசங்களுடைய சேட்டைகள்லாம் காமிச்சு அழகி பசங்க மாதிரியான ஒரு சாயல் வந்துருமோ அப்படிங்கிறதுக்காக அதை தவிர்த்துட்டு அந்த பசங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இன்னொரு போர்ஷன், அதாவது இந்த டீச்சர் அந்த மாதிரியான விஷயத்தை காட்டுவோம், அது கொஞ்சம் புதுசாக இருக்கும்னு நினச்சிருக்காங்க.
ம். ம்ஹ்ம். ம். ஓகே. ஓகே.
எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் பிளான் பண்ணியிருப்பாங்க.
ம், ம். சரி.
உங்களுக்கு இந்த பசங்களுக்குள்ள விளையாடுறது, சண்டை போடுறது, அவங்களுக்குள்ள இந்த போட்டி, இந்த மாதிரியான விஷயங்களை காமிச்சிட்டோம்னா பசங்க அழகி அந்த மாதிரியான பேட்டர்னில் போயிடும்.
ம். ஆமா. ஆமா. கரெக்ட்.
அப்போ இந்த சின்ன பசங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இன்னொரு இது இருக்கு இல்லையா, அதை காட்டுவோம்னு நினச்சி இதை வச்சிருக்கிறாங்க.
ஆமாமா. ஓகே, ஓகே, ஓகே.
பட் அதை தவிர்த்துருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு நாடு வேற வேறு லெவலில் போயிட்டு இருக்கு.
ஆமா சார்.
சின்ன பசங்களாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல.
ம், ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் தவிர்த்துருக்கலாம்.
ஓகே.
பட் ஒரு புது முயற்சி, ஒரு அவர் சார்ந்த ஒரு பிரச்சனையை பண்ணியிருக்கிறார்.
ஓகே.
ஒரு சின்ன வயசுல அவர் சார்ந்த பார்த்த ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
ம்ஹ்ம்.
அது எல்லா லைஃப்லேயுமே இருக்கும்.
ஓகே.
அதாவது அந்த கிராமங்கள்னா ஒரு அந்த ஊரில் ஒரு ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மரணம் நடந்துருச்சுன்னா அதை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க, அதை பற்றியே இது பண்ணுவாங்க.
ஆமாமா.
அந்த அட்மாஸ்பியர், அந்த நைட்டில் அந்த அழுகை, அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த மைண்டில் ஓடிட்டே இருக்கும், அது அழியாமல் பதிஞ்சிரும்.
ம். ம். ம், ம், ம்.
அதை வந்து இவர் ஒரு படமாக பண்ணியிருக்கிறாரு. அது புதிய முயற்சி, அவருடைய வழியை சொல்லியிருக்கிறாரு.
ஓகே. ஓகே.
அவர் அவர் என்னுடைய லைஃப் நடந்த பயோபிக் மாதிரி தான் இது ஏறக்குறைய அப்படின்றது.
ம்.
அதெல்லாம் ஒரு புதிய அட்டம்ப்ட்.
ஓகே.
ஆனால் சொல்லப்பட்ட விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக, இன்னும் சென்டிமெண்ட்டாக கொஞ்சம் டச் பண்ணியிருந்ததுன்னா இன்னும் படம் வந்து எல்லா தரப்பையும் போய் சேர்ந்துருக்கும்.
நல்லா ஓகே. ஸோ mari selvaraj சார பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம் சார். ஆப்வியஸ்லி அவரோட படங்களோட பேட்டர்னே எப்படி இருக்கும்னா, ஜாதி சார்ந்த விஷயங்கள், அ எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, இந்த மாதிரி தான் நம்ம இதுவரைக்குமே பார்த்துட்டு இருந்திருக்கோம். பட் இவர் தொடர்ந்து இந்த மாதிரி கதைகளே பண்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா நெறைய பேத்தோட மைண்ட் செட் என்னவா இருக்குன்னா, இப்போ கிட்டத்தட்ட அதெல்லாம் மறந்து, மாறி ஈக்குவல்னு போயிட்டு இருக்கும்போது, இந்த மாரி படங்கள திருப்பி கொண்டு வரும்போது நம்ம அப்படித்தானே இருந்தோம். ஏன் மாறணுன்ற ஒரு இன்ட்யூஷன் வந்துற போது, அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நெறைய யோசிக்கிறாங்க. பட் அவ அதெல்லாம் தாண்டி இவர் இந்த மாரி கதைகளே சூஸ் பண்ணி பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? பண்றாரு.
இது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம்.
எக்ஸாக்ட்லி.
ஏன்னா இது வந்து இந்த பக்கம் போயிடும், அந்த பக்கம் போயிடும்.
கண்டிப்பா.
கலையை நம்ம எந்த ஜாதியுமே சரி, இப்போ நடிகர் ரஞ்சித் ஒரு படம் எடுத்திருந்தார், மோகன்ஜி மாதிரியான ஆட்கள் படம் எடுக்கிறாங்க, இந்த பக்கம் இருக்குது.
ம். ம்ஹ்ம். ம்.
இது வந்து எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரெண்டு தரப்புமே வந்து நீங்கள் ஒரு படத்தை, படைப்பை, கலையை பார்க்கணும்.
ம். ம். ம்.
இப்போ பாரதி ராஜா வந்து அன்னைக்கு இருந்தார், ஒரு பெரிய இயக்குனராக இருந்தார்னா அவர் பலரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறார்.
ம்.
அவர் எந்த ஜாதி எந்த மதம் அப்படின்னு பார்த்து இன்ட்ரடியூஸ் பண்ணல.
ம்.
பாலச்சந்தர் அங்கே இருக்கிறாருன்னா அவர் பலரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு, பல விதமான படங்கள் பண்ணுறாரு.
ம்ஹ்ஹ்ம்.
அவர் ஒரு சில படங்கள் அவர் மேலே விமர்சனங்கள் வந்தாலும் பெருசாக இருக்காது.
ஆமா.
அப்போ நீங்கள் வந்து எல்லோரும் தேட்டரு, திரைப்படம்ங்கிறது வந்து தேட்டருங்கிறது வந்து எல்லோரும் போய் பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டைன்மெண்ட்.
ம். ம்.
நீங்கள் அங்கே வந்து எந்த ஒரு மதத்தை தூக்கியோ இன்னொரு மதத்தை சாடியோ இன்னொரு சாதியை உயர்த்தி இன்னொரு சாதியை சொல்லி சாதி ரீதியான கண்ணோட்டத்தோட எந்த யார் படம் எடுத்தாலுமே அந்த படம், அந்த படைப்புகள் ரொம்ப நாளைக்கு இருக்காது.
Okay, okay.
கொஞ்ச நாளைக்கு தான் இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சு திருப்பி திருப்பி செய்ய முடியும். அதை நீங்கள் mari selvaraj கிடையாது, நடிகர் ரஞ்சித் கிடையாது, மோகன்ஜி கிடையாது, முத்தையாவாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டுமே, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே அவங்களால் வந்து அங்கே அங்கே ஸ்டே பண்ண முடியாது.
ம். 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 ம்.
ஓகே.
நீங்கள் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான ஒரு கலைஞராக இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து நிற்க முடியும்.
ம். ஓகே.
நீங்கள் படம் பார்க்குறப்ப அவனுக்கு அவன் எந்த ஜாதியும் வரக்கூடாது, எந்த மதமும் வரக்கூடாது, ரெண்டு மணி நேரம் அவன் மறந்து பார்த்தா தான் அது சரியான படைப்பாக இருக்கும்.
ம். ஓகே.
அப்படிங்கும் போது அதை அது அதுதான் ரொம்ப நாள் நிற்கும். இப்போ சமீப காலமாக இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து இந்த பக்கம் நான் ஒரு ஜாதியை உயர்த்தி படம் எடுக்கிறேன், நான் ஒரு ஜாதியை தாழ்த்தி படம் எடுக்கிறேன், ஆரோக்கியமான சினிமாவுக்கு அழகு கிடையாது.
ம், ம். ஓகே.
நல்ல படைப்புகள் வராது. ஒரு சினிமாங்கிறது வந்து ஒரு ஒரு படைப்பாளிக்கு வந்து எப்படி இருக்கணும்னா அவனுக்கு எல்லையே இருக்கக்கூடாது.
ம்ஹ்ஹ்ம். ம், ம்.
ஒரு கடல் போல் வானத்தை போல் அவனுடைய பிராடாக இருக்கணும் மைண்டு.
ஓகே.
நீங்கள் வந்து நான் வந்து இங்கிலீஷ் படம் பார்க்க மாட்டேன், ஈரானி படம் பார்க்க மாட்டேன், ஸ்பானிஷ் படம் பார்க்க மாட்டேன்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
ம். ம். புரியாது.
அது மாதிரி தான் இருக்கணும் ஒரு படைப்பு. நீங்கள் படைப்புக்கு எல்லையே இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு படைப்புகளை உருவாக்குறப்ப எழுதுகிறப்ப அதில் எந்த ஒரு சிந்தனையும் வந்துடக்கூடாது.
ம், ம். ஓகே.
அந்த கதை தான் அழைச்சிட்டு போகணும்.
ம்.
ஆனால் இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா விமர்சனம் பண்ணுறதுக்கே இன்றைக்கி வந்து பயமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. வேறு வேறு மாதிரி நம்மளை ப்ரொமோட் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு.
ம், ம், ம். கரெக்ட். கரெக்ட்.
ஒரு படம் பார்க்குறோம், என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எனக்கு நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னு நான் சொல்லக்கூட இன்றைக்கி முடியாத ஒரு நிலைமையில் இருக்கும்.
உண்மதான்.
நான் ஒரு படம் பார்த்துட்டு வரேன், படம் பார்த்துட்டு வந்தேன், என்னுடைய எனக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு, எனக்கு அந்த படம் பிடிக்கல, எனக்கு இந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா அந்த படத்தை பற்றி நம்ம பேசினோம்னா அந்த டேரக்டரை பற்றி ஏன் பேசுகிறேன்றாங்க, அவர் சார்ந்த சமூகத்தை பற்றி ஏன் பேசுகிறேன்றாங்க.
ம்.
அப்போ இன்றைக்கி எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க இன்றைக்கி. இதுக்கு எல்லாரும் தான் பொறுப்பு, ஒரு ஆள் மட்டும் சொல்ல எல்லாரும் தான் பொறுப்பு. ஆனால் இது இது நிரந்தரமாக இருக்காது, ரொம்ப நாளைக்கு இருக்காது.
ம். ம், ம்.
ஒரு படத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கும் அவர் சார்ந்த சமூகத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கும் வேற வேற இருக்குது.
ம்.
ஆனால் அது புரியாமல் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அவர் சார்ந்த சமூகத்தை விமர்சனம் பண்ணுற, அப்போ அங்கேருந்து வந்து ஒருத்தன் படம் பண்ணால் உனக்கு இடிக்குதா, உனக்கு கசக்குதா, நீ வந்து அவன்டா, நீ இவன் இவன்டா, நீ சொம்புடா, நீ வந்து பக்கெட்ரான்னு அவனுக்கு ஒரு பிராண்ட் பண்ணி பேச விடாமல் இன்னைக்கு வாய் அடைச்சிடறாங்க.
ம். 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 ம், ம்.
சமீபத்தை வந்து ரெண்டு மூணு படங்கள்லாம் பார்க்குறேன், அந்த படத்தை பேசின எல்லாருக்குமே வந்து அவங்கள வந்து ஒரு பிராண்ட் பண்ணுறாங்க. நீ வந்து வன்மத்தில் பேசுகிற, நீ வந்து அவன் அந்த ஆளு, நீ இந்த ஆளு, நீ அந்த க உண்மையாகவே அந்த மாதிரி படத்தை பற்றி பேசுகிற கூட இன்னைக்கு ஒரு ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் tamil cinema இருக்குது.
ம். ஓகே.
இது இப்படியே தொடர்ந்து போச்சுன்னா இது வேற மாதிரி போயிடும்.
ம், ம். ம்.
நீ mari selvaraj தொடர்ந்து அந்த மாதிரி படங்கள் பண்ணுறாரு அப்படின்னா அவர் பார்த்த அவர் வாழ்வியல் சார்ந்த விஷயங்களை பதிவு பண்ணுறாரு. அதில் பெருசாக எனக்கு தெரிஞ்சு ஒரு சில குறியீடுகளாக தான் இருக்கும் தவிர நேரடியாக யாரையும் வந்து இன்னைக்கு தாக்குற மாதிரி இருக்காது.
ஓகே. ம், ம்.
ஆனால் அவர் சார்ந்த கொள்கையை வச்சிருக்கிறாரு, இந்த மாதிரி தான் பண்ணணும், அது தப்பு கிடையாது.
ஆமா.
அவங்கவுங்க சார்ந்த கொள்கையை பேசக்கூடிய விஷயங்கள் த தப்பு கிடையாது.
ம்.
ஆனால் அது எல்லாமே ஒரு வரைமுறையை தாண்டி போகிறப்ப தான், ஒரு லிமிட் தாண்டி போகிறப்ப தான் அது வேற மாதிரி பார்க்கப்படும்.
ஓகே.
இது இது யார் பண்ணாலுமே சரி, இந்த பக்கம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு தரப்புமே வந்து இது வந்து ஒரு ஆரோக்கியமான சினிமாவை உருவாக்காது.
ஓகே. Okay, okay. Kottukkaali படமும் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். ஏன்னா சூரியோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிட்டத்தட்ட கருடன்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் பயங்கர எக்ஸ்பெக்டேஷனும் அதிகமாயிடுச்சு. அந்த மாதிரி தான் இந்த படத்துலயும் வந்து வாய்ஸ்லாம் வந்து அவரு டேமேஜ் பண்ணிக்கிட்டு வாண்டடா படத்துக்காக நிறைய லைவ் ஆடியோக்காக மெனக்கட்டது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த படத்தோட ரிவ்யூ எப்படி இருக்குன்றத பத்தி எங்ககிட்ட சொல்லுங்க. ரிவ்யூ எப்படி இருக்கு?
இல்லை, கொட்டுக்காளி வந்து அதுவும் இதே மாதிரி சேம் இதே மாதிரியான ஒரு பேட்டர்ன் மூவி தான்.
ம் ம் ம்.
சிலருக்கு அது ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு லைட்டாக. இந்த படத்தில் கமர்ஷியல் எதுவுமே கிடையாது.
ஓகே.
வாழையிலையாவது ரெண்டு மூணு பாடல் இருக்கும், அங்கங்கே காமெடி இருக்கும், சின்ன சின்ன பசங்க பண்ணுற காமெடி போர்ஷன்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த படத்தில் அது எதுவுமே இருக்காது, ரொம்ப ராவாக இருக்கும்.
ம் ம். ஓகே. ரொம்ப ராவா இருக்கும்.
ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல போய் இறங்குறாங்க ஒரு ஆட்டோலங்கிறது தான் கதையே அப்படிங்கிறது ரொம்ப ராவாக இருக்கும்.
ஓகே. ஓகே. ம்.
அது ஒரு புதிய முயற்சி தான் தமிழ் சினிமாவில்.
ம்.
ஒரு அது ஒரு புதிய முயற்சி தான்.
ம்ஹ்ம்.
ரீ ரெக்கார்டிங் கிடையாது, சாங் கிடையாது, டப்பிங் கிடையாது அப்படிங்கிறது அது ஒரு புதிய முயற்சி தான்.
ஆமா.
அதில் சூரி வந்து படத்தை மொத்த படத்தையும் தூக்கி நிப்பாட்டி இருக்கிறது சூரி தான்.
சூரி தான். ஓகே.
அது லைவ் டப்பிங்கில் வந்து லைவ் ஆடியோவில் வந்து ரொம்ப கஷ்டம்.
ம்.
நீங்கள் ஒயிடில் ஒன்று எடுத்துட்டு திருப்பி க்ளோஸில் வந்து போகிறப்ப அதே அதே இது மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரே ஸ்லாங்காக இருந்தால் பரவாயில்ல, குரலையே மாற்றி பண்ணுறது தான் ரொம்ப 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 ரிஸ்க்கு.
ம். ம். கரெக்ட். கரெக்ட்.
அது ரொம்ப நூல் பிடிச்ச மாதிரி பண்ணியிருக்கிறாரு.
ஓகே.
அது மாதிரி உலகப்படங்கள் பார்க்கக்கூடிய மக்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ரொம்ப ஒரு மாதிரி நீங்கள் படம் வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்து பொறுமையாக அப்படியே பார்த்துட்டு இருக்கா, ஒரு புக்கு படிக்கிற மாதிரி பா அந்த மாதிரியான மென்டாலிட்டி உள்ள ஆட்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
ம். ஓகே. அண்ட் சூரியோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஸோ காமெடியனா இன்ட்ரோ ஆயிட்டு இப்போ ஹீரோவா அதுவும் சக்சஸ்ஃபுல்லா போய்கிட்டு இருக்காரு. அவர் நடிச்சிருக்காருனாலே ஒரு ஹிட்டை போய் டச் பண்ணிட்டு ஆப்வியஸ்லி வந்துருது. ஸோ அது அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்க எப்படி பாக்குறீங்க? பாக்குறீங்க லைக்
இல்லை, ஒரு காமெடியனாக இருந்து ஹீரோவாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காமெடி ஓரியன்ட் படமாக தான் சூஸ் பண்ணுவாங்க.
ம். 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 ம்.
அந்த மாதிரியே போயிடுவோம் அப்படின்னு.
ம்.
சூரிய ஆரம்பத்தே ரொம்ப தெளிவாக என்ன பண்ணிட்டார், நம்ம அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த கதையுள்ள நமக்கு அது செட் ஆகுமாங்கிற மாதிரி சூஸ் பண்ணி போயிட்டார்.
ஆமா.
இப்போ விடுதலையாக இருக்கட்டும், விடுதலை டூவாக பண்ணிட்டு இருக்கட்டும், கொட்டுக்காளியாக இருக்கட்டும், இந்த படங்கள் என்னென்னா அந்த கேரக்டருக்கு இந்த ஒரு ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும்.
ஓகே. ஆமா. ம்.
ஒரு கான்ஸ்டபிள்னா ஒரு கரெக்டாக இருக்கும்.
ஆமா.
அதுக்கு அந்த மீட்டருக்கு மேலே நம்ம போயிடக்கூடாதுங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்காப்புல.
ஓகே.
ஒரு ஆக்ஷன் ஹீரோவோ. இப்போ சந்தானம் பண்ண பெரிய தவறு என்னென்னா, ஆரம்பத்தில் சந்தானம் சரியான ஒரு ட்ராக் ஒன்று போட்டார்.
ம். ஆ.
ஒரு காமெடி நடிகை காமெடி நடிகராக இருந்து அப்படி ஹீரோவாக ட்ரான்ஸ்ஃபர் கண்ணா லட்டுன்னு ஆசையாங்கிற மாதிரி படங்கள்லாம் கரெக்டாக ஒரு ரூட்டு பிடிச்சி போயிருந்தா இன்னைக்கு வரைக்கும் அந்த இடம் காலியாகவே இருக்குது.
ம். ஆமா.
அந்த இடம் இன்னைக்கு வரைக்கும் சந்தானத்துக்கு உண்டான இடம் காலியாகவே இருக்குது.
ஆமா.
அது அந்த ட்ராக்கை மாதிரி ஒரு ஆக்ஷன் ஹீரோ அப்படி இப்படின்னு போனதில் என்ன ஆச்சுன்னா அங்கே வந்து சரி ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஸ்லிப் ஆயிடுச்சு. ஓகே.
அதை வந்து இப்போ வரைக்கும் கரெக்டாக சூரி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
இனிமேலும் அதை செய்வாருன்னு நினைக்கிறேன்.
ம். ஓகே. கண்டிப்பா அந்த எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்கு. அண்ட் தங்கலான் படம் ஆப்வியஸ்லி ரிலீஸ் ஆகி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு தான் இருக்கு. இப்போ நீங்க சொன்ன மாதிரி என்னதான் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் நல்லா கொண்டாடினாலும் இன்னொரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் வந்து என்ன படம் இது, நல்லாவே இல்லை, எங்களுக்கு புரியவே இல்லைன்னு சொல்றதை தாண்டி புத்தா யூஸ் பண்ணதுக்கெல்லாம் வந்து நிறைய சர்ச்சைகள் வந்து போய்கிட்டே இருக்கு. ஸோ அந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு ஒப்பீனியன்.
தங்கலான் வந்து ஓவராலாக வந்து அது ஒரு நல்ல ஒரு கதை, ஒரு முக்கியமான கதை, சொல்லப்பட வேண்டிய கதை, அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம். ம். எஸ். ஆமா.
பட் அதை வந்து கன்வே பண்ண விதம் புரியலை நிறைய பேருக்கு.
ம். ம்.
டப்பிங் சிங்க் ஆகலை,
ம்.
ம்.
ஆ, காட்சிகள் வேற வேற எங்கெங்கேயோ நிறையா போகுது. திரைக்கதையில் நிறையா அதில் தொய்வு இருக்குது. மற்றபடி அந்த குறியீடுகள்லாம் அந்த பெருசாக அந்த படத்துல இல்லை அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி வருது.
ம்ஹ்ஹ்ம்.
ஒரு ஒரு ட்ராக்ல போயிட்டு இருந்த கதை, அஹ், குலதெய்வம், முன்னோர்கள், அந்த மாதிரி அது பேயா அது வழிகாட்டுதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு அந்த இடத்துல.
ம். ம்.
அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரக்கு.
ம். ஓகே.
நீங்கள் அதை தேடி போகிற அந்த பயணத்தில் அங்கே ஒரு பேய் இருக்குது.
ம்.
சின்ன வயசில் கேள்விப்பட்டிருப்போம், ஏழு கடல் ஏழு மலையை தாண்டி போனப்ப ஒரு கடலில் தீயா இருக்கும், ஒரு கடலில் இதாக இருக்கும், அந்த மாதிரி ஒரு ட்ரா ஒரு இது கொண்டு போகிறாங்க.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
ஒன்று அந்த பேட்டர்ன்லேயே போயிருக்கலாம்.
கரெக்ட்.
ஒரு அமானுஷ்ய சக்திகள் உள்ளே இருக்குது, அதை மீறி போகிறாங்க, இவருக்கு ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்றை கொண்டு போயிருக்கலாம்.
ம்.
இது இடையில இடையில வேலை ஒரு ஒரு இதாகி போகிறதுனால, கிளாஸ் ஆகி போகிறதுனால அது எந்த ஜேர்னல் ஆஃப் மூவின்ற மாதிரியே கன்வே ஆகாமல் போயிடுச்சு.
ம். ஓகே.
அஹ் எடுத்துக்கிட்ட எடுத்துக்கிட்ட கதை முக்கியமான கதை, சொல்லப்பட வேண்டிய கதை தான் அது.
ம்ஹ்ம்.
அஹ் எவ்வளோலாம் க- கஷ்டப்பட்டிருக்காங்க அஹ் அந்த கேஜிஎஃப்காகங்கிறதெல்லாம் சொல்லப்பட வேண்டிய கதை.
ஆமா.
அது திரைக்கதையில் இன்னும் கொஞ்சம் மெனக்கெடுத்திருந்தா அந்த படமும் பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்கும்.
ம், ம். Okay, okay. So நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. Stay tuned with S three Studios and Vijay Roshini.